தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் கமல்ஹாசன் கன்னட மொழியை விட தமிழ் மொழியிலிருந்து தான் பிறந்தது கன்னட மொழி என்று பேசியிருந்தார். இந்த பேச்சு மிகவும் சர்ச்சையான நிலையில் தற்போது கன்னட மொழி குறித்த தனது பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, வருத்தம் அளிக்கிறது என்று நடிகர் கமல்ஹாசன் கர்நாடக திரைப்பட சம்மேளனத்தினுடைய தலைவருக்கு கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா. தற்போது நடிகர் கமல்ஹாசன் அளித்திருக்கக்கூடிய விளக்கத்துல அந்த கடிதத்துல என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாரு, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தக்லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. தக்லைஃப் இதற்கு முன்பு தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் தமிழகத்திலிருந்து தான் கன்னடம் வந்தது என கமல்ஹாசன் பேசியதால் கர்நாடகாவில் எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் கர்நாடகாவில் பல படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கர்நாடகா பிலிம் சேம்பருக்கு நடிகர் கமல்ஹாசன் விளக்கம் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறார். படம் வெளியாவதற்கான அனைத்து பணிகளையும் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் செய்து வரும் நிலையில் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது புகழ்பெற்ற டாக்டர் ராஜ்குமாரின் குடும்பத்தினர் மீது, குறிப்பாக சிவராஜ்குமார் மீது உண்மையான பாசத்துடன் தக்லைஃப் ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கு நான் கூறியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சூழலில் இருந்து எனக்கு இது வேதனை அளிக்கிறது. நான் சொன்ன வார்த்தைகள் நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதையும் கன்னடத்தை எந்த வகையிலும் குறைத்து மதிப்பிடுவது அல்ல என்பதை மட்டுமே உணர்த்துவதற்காகவே இந்த கன்னட மொழியின் வளமான பாரம்பரியம் குறித்து எந்த சர்ச்சை விவாதமும் இல்லை. தமிழைப் போலவே கன்னடமும் நான் நீண்ட காலமாக போற்றும் பெருமை மிக்க இலக்கிய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டது. எனது வாழ்க்கை முழுவதும் கன்னட மொழி பேசும் சமூகத்தினர் எனது அளித்த அரவணைப்பும் பாசத்தையும் நான் போற்றி வந்துள்ளேன். இதை நான் தெளிவுடன் கூறுகிறேன். மொழி மீதான எனக்கு அன்பும் உண்மையானது. மேலும் கன்னடர்கள் தங்கள் தாய்மொழியின் மீது வைத்திருக்கும் அன்பின் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்த மண்ணின் அனைத்து மொழிகளும் எனக்கு பிணைப்பு நிலையானது மற்றும் இதயபூர்வமானது. அனைத்து இந்திய மொழிகளும் சமமான கண்ணியத்திற்காக நான் எப்போதும் வாதிட்டு வருகிறேன். மேலும் ஒரு மொழியின் மீது மற்றொரு மொழி ஆதிக்கம் செலுத்துவதை நான் தொடர்ந்து எதிர்த்து வருகிறேன். ஏனென்றால் இது போன்ற ஏற்றத்தாழ்வு இந்திய ஒன்றியத்தில் மொழியால் கட்டமைப்பு சீர்குலைக்கிறது. எனக்கு சினிமாவின் மொழி தெரியும், அதை பேசவும் தெரியும். சினிமா என்பது அன்பையும் பிணைப்பையும் மட்டும் அறிந்த உலகளாவிய மொழி. என கூற்று நம் அனைவரும் இடையே அந்த பிணைப்பையும் ஒற்றுமையும் நிலை நாட்டுவதற்காக மட்டுமே எனது சீனியர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த அன்பும் பிணைப்பு தான் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். இந்த அன்பு பிணைப்பு தான் சிவண்ணா ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கும் கலந்து கொண்டது. இதனை காரணமாக சிவண்ணா இவ்வளவு அவமானங்களை சந்திக்க நேர்ந்தது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் ஒருவருக்கொருவர் எங்கள் உண்மையான அன்பும் மரியாதையும் எப்போதும் நிலைந்து இப்போதும் நான் உறுதியாக இருக்கிறேன். சினிமா என்பது மக்களுக்கு இடையே ஒரு பாலமாக இருக்க வேண்டும், அவர்களை பிரிக்கும் சுவராக இருக்கக்கூடாது. இதுதான் எனது அறிக்கையின் நோக்கம். பொது அமைதியின்மை மற்றும் விரோதத்திற்கு நான் ஒருபோதும் இடம் கொடுக்கவில்லை, ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க விரும்பவில்லை.
எனது வார்த்தைகள் அவர் விரும்பிய உணர்வில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கர்நாடகா, அதன் மக்கள் மற்றும் அவர்கள் மொழி மீதான எனது நீடித்த பாசம் அதன் உண்மையான வெளிச்சத்தில் அங்கீகரிக்கப்படும் என்று நான் மனதார நம்புகிறேன். இந்த தவறான புரிதல் தற்காலிகமானது என்றும் நமது பரஸ்பர அன்பை மரியாதையை மீண்டும் வலியுறுத்த ஒரு வாய்ப்பு என்று நான் மனதார நம்புகிறேன் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
நன்றி ராஜா, உங்களுடைய முழு விவரங்களுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.